நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
புதிதாக திறந்த அரசு பள்ளிகளின் எண்ணிக்கையில் தமிழகத்தை பிஹார் முந்தியுள்ளது. இந்தியா முழுவதும் கடந்த 5 ஆண்டுகளில் எவ்வளவு அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது என்றும் அதே காலகட்டத்தில் எவ்வளவு அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் MP Santhoshkumar நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். அதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய கல்வித்துறை அமைச்சகம், கல்வித்துறை என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அரசு பள்ளிகளை மூடுவதோ அல்லது திறப்பதோ மாநில அரசின் முடிவுதான் என்று விளக்கம் அளித்துள்ளது. இந்தியாவில் அதிகப்படியாக மத்திய பிரதேசத்தில் 6,972 அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் 2019-2020 கல்வியாண்டில் 99,411 இருந்த அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை 2023-24 கல்வியாண்டில் 92,439 குறைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவிலேயே அதிகப்படியான அரசு பள்ளிகள் திறக்கப்பட்ட மாநிலமாக பிகார் உள்ளது. பீகாரில் 2019-2020 கல்வியாண்டில் 72,610 இருந்த அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை 2023-24 கல்வியாண்டில் 78,120 உயர்ந்துள்ளது. அதாவது 5,510 அரசு பள்ளிகள் கடந்த 5 ஆண்டுகளில் புதிதாக திறக்கப்பட்டுள்ளது என்று மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை 37,579 இருந்து 37,672 உயர்ந்துள்ளது. அதேபோல் மேம்படுத்தப்பட்ட அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை குறித்து பதிலளித்துள்ள மத்திய கல்வித்துறை அமைச்சகம், அதிகப்படியாக ராஜஸ்தானில் 541 அரசு பள்ளிகளும் குறைந்தபட்சமாக ஆந்திரா மற்றும் புதுவையில் தலா ஒரு அரசு பள்ளியும் மேம்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிர்ச்சியளிக்கும் விஷயம் என்னவென்றால், மேம்படுத்தப்பட்ட அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை பட்டியலில் தமிழகம் இடம்பெறவே இல்லை.